தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீவிர குற்ற வழக்குகளில் சிறை செல்லும் அமைச்சர்கள், முதலமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீவிர குற்ற வழக்குகளில் சிறை செல்லும் அமைச்சர்கள், முதலமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தீவிர குற்ற வழக்குகளில் சிறை செல்லும் அமைச்சர்கள், முதலமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடர் நாளையுடன் நிறைவடைய இருக்கக்கூடிய நிலையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மிக முக்கியமான மசோதாக்கள் மூன்றை தாக்கல் செய்திருந்தார் சில மணி நேரங்களுக்கு முன்பாக. ஆனால் மக்களவையில நிகழ்ந்த கடும் அமளி காரணமாக மக்களவை ஒத்திவைக்கப்பட்டு பிற்பகல் 3 மணிக்கு, அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக மீண்டும் மக்களவை கூடியிருந்த நிலையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கொண்டு வந்த 3 திருத்த மசோதாக்களையுமே நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த மசோதா என்றால், நாடாளுமன்றத்துடைய மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய உள்துறை அமைச்சரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மசோதாக்கள் என்பது பிரதமரில் தொடங்கி மாநிலத்துடைய முதலமைச்சர்கள், மத்தியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கடுமையான குற்றச்செயலில் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால், குறிப்பாக 30 நாட்களுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்களுடைய பதவி நீக்கம் செய்வதற்கான வகையில் தான் இந்த மசோதா என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இது ஜனநாயக ரீதியிலான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்க்க அல்லது கலைக்கக்கூடிய நடவடிக்கையாகவே மத்திய அரசு இந்த மசோதாக்களை எல்லாம் கொண்டு வருகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள். கடும் அமளிக்கிடையே இந்த மசோதா என்பது முன்னதாக அறிமுகம் செய்யப்பட்டு பின்னர் அது தாக்கல் செய்யப்பட்டு அது மக்களவை சபாநாயகரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையிலே மீண்டும் மக்களவையில ஒரு கடுமையான அமளி என்பது நிலவியது. இந்த நிலையிலே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த 3 மசோதாக்களையுமே நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு அனுப்புமாறு முன்மொழிந்தார். இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்ட சபாநாயகர் ஓம் பிர்லா குரல் வாக்கெடுப்பு மூலம் இதற்கு வாக்கெடுப்பு என்பதை நடத்தினார். இந்த வாக்கெடுப்புல நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு இந்த 3 திருத்த மசோதாக்களையும் அனுப்பலாம் என்று பெரும்பான்மையான உறுப்பினர்கள் சம்மதம் தெரிவித்ததன் அடிப்படையில நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு இந்த 3 திருத்த மசோதாக்களையும் சபாநாயகர் ஓம் பிர்லா அனுப்பி வைத்தார். மக்களவையை சார்ந்த 21 உறுப்பினர்கள், மாநிலங்களவையை சேர்ந்த 10 உறுப்பினர்கள் என 31 உறுப்பினர்கள் இந்த கூட்டுக்குழுவில் இடம்பெறுவார்கள் என்றும், இந்த கூட்டுக்குழுவானது இந்த 3 திருத்த மசோதாக்கள் குறித்தும் அடுத்த கூட்டத்தொடர், அதாவது நடப்பாண்டுல குளிர்கால கூட்டத்தொடர் என்பது நவம்பர் இறுதியில தொடங்கும். எனவே நவம்பர் இறுதிக்கு முன்னதாக இதன் அறிக்கையை மக்களவையில சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவித்து நாடாளுமன்றத்துடைய கூட்டுக்குழுவுக்கு இந்த 3 திருத்த மசோதாக்களையும் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அனுப்பி வைத்து விட்டார். இருந்தாலும் கூட மக்களவையில இந்த மசோதாக்களை தாக்கல் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டதன் விளைவாக மக்களவை இன்று மாலை 5 மணி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை 5 மணிக்கு மீண்டும் மக்களவை கூடியது கூட இந்த மசோதாக்களை எதிர்க்கவே எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஜனனி.
யோகேஸ்வரன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.